திருப்பாவையின் ஒவ்வொரு பாடலும் ஒருவித தத்துவத்தை நமக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாம் பிறந்திருக்கிறோம் என்றால் நம்முடைய தாய் தந்தைக்கு புகழ் தர வேண்டும், அதான் நோக்கம். தவமிருந்து பெற்றவர்கள், ஒரு குழந்தையை ஒரு தாய் பெற வேண்டும் என்றால் எளிதில் பெற முடியாது. இப்போ நம்மளாம் உறங்குறோம், உறங்குற நேரத்தில் நல்ல உறக்கத்தில் திரும்பி படுக்கணும்னா திரும்பி படுத்துக்கிடுவோம். மூன்று முறை கூட உருண்டு படுத்துக்கலாம். ஆனால் கருத்தரித்த பெண்ணானவள், தாயானவள், அந்த குழந்தை மனதில் கொண்டு, வயிற்றில் சுமந்து கொண்டு, மனதில் சுமந்து கொண்டு நல்ல உறக்கத்தில் கூட திரும்பி படுக்க முடியாது. அப்படி திரும்பி படுத்துட்டாங்கன்னா இந்த குடலானது, தாயின் குடலானது குழந்தையினுடைய கழுத்தை சுற்றிவிடும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை உருண்டு படுத்துட்டனா அந்த குழந்தை இறந்து விடும். அப்போ எவ்வளவு தவம் இருக்கிறாள் ஒரு தாய், அதெல்லாம் நினைச்சு பாருங்க. தாய்க்கு நிகர் எந்த தெய்வம் கிடையாது. நீ எந்த தெய்வத்தை வணங்குவதாக இருந்தாலும் தாயாக நினைத்து வழிபட்டாய் போதும். அந்த வகையில் இந்த பாடல் வருது பாருங்க. நான் சொல்ல சொல்ல சொல்லிட்டு வாங்க, அதுக்கப்புறம் விளக்கம் சொல்றேன். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை, மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை, மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை. உங்களுடைய நீங்க எல்லாரும் பாட வரைக்கும் ஒரே வரிதான் பாடிட்டே இருக்கு. நீங்க எல்லாரும் மனம் வந்து பாடுங்க. நாம் இந்த பாடலை பாடுகின்ற போது நாம் தாய் தந்தையருக்கு செய்கின்ற நல்ல மரியாதை என்றே பொருள். அந்த பாடல வரும் பாருங்க. மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க, போய பிழையும் புகுதருவான் நின்றளவும், தீயினில் தூசாகும் செப்பிலோர் எம்பாவாய். இப்ப இதுல நான்காவது வரி வந்திருக்கு பாருங்க. தாயை குடல் செய்த தாமோதரனை. எல்லோருமே பாவம் செய்தவர்கள் தான் மனிதர்களாக பிறக்கின்ற ஒரு ஐதீகம். ஒரு பாத்திரம் இருக்கு, நல்ல பளபளபளன்னு இருக்கணும், என்ன செய்யறோம்? இந்த பாத்திரத்தை என்ன பண்றோம்? நன்றாக விளக்குகின்றோம். அதை இந்த கண்ணபிரானை பெற்ற அந்த தாய் புனிதமடைகின்றாள், குடல் விளக்கம் செய்து விடுகின்றாள். ஒரு விளக்கு இருக்கிறது என்றால் இந்த உலகத்திற்கே வழிகா பாருங்க, இரவு நேரத்தில் ஒரு அறை இருண்டு கிடக்கின்றது, அதில் ஒரு விளக்கு கொண்டு வந்தால் ஓடி விடுகிறது, வெளிச்சம் வந்து விடுகிறது. அந்த மாதிரி இந்த கண்ணபிரான் பிறந்ததன் காரணமாக அந்த கண்ணனை என்ற தாயானவள் அவளுடைய குடலானது உலகத்திற்கே வழிகாட்டுகிறது. இப்படி பெற்றால் இப்படி ஒரு குழந்தையை பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த நந்தகோபன் குமரனாக விளங்கக்கூடிய திருமால் இந்த கண்ணபிரான் விளங்குகிறார். அடுத்து பாருங்க, வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க. நல்ல வாய்விட்டு பாடணும். பாடுகின்ற போது என்ன ஆகுதான்? தீயினில் தூசாகும். நாம் செய்த பிழைகள் அனைத்துமே தீயில் எது போட்டால், இப்ப தண்ணியில ஒரு பொருள், இந்த புத்தகமே ஒரு பொருள் போடணும், இங்கே மிதக்கும், காற்றில் பறக்கும், நிலத்தில் அப்படியே இருக்கும். தீயினில் போட்டால் காணாமல் போய்விடும். அதுபோல நாம் செய்த பாவங்கள் அனைத்துமே வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க தீயினில் தூசாகும். இதை விட யார் எளிமையா சொல்ல முடியும்? அறிவொலி இருக்கிறதா இல்லையா? ஐம்பூதங்களில் எந்த ஒரு பொருளும் இல்லாதது தீ. அதான் தீ கடவுள். கண்ணகியே சொல்லுவாங்க, மதுரை இருக்கின்ற போது சொல்லுவாங்க, நல்லவர்களை விட்டுவிடு, வயதானவர்களை விட்டுவிடு, குழந்தைகளை விட்டுவிடு, கர்ப்பிணி பெண்களை விட்டுவிடு, நோயாளிகள். இந்த ஒளி வாங்கி உங்களை விழச் சொல்கிறது. இது சாப்பாட்டு நேரம், விட்டுருவோம். ஆக இப்படியாக தீ கடவுள். அதனாலதான் நாம் திருமணத்தின் போது தீயை வலம் வருகின்றோம். புரியுதா? எல்லாமே தத்துவம் அடங்கியிருக்கு. இந்த திருப்பாவை முழுவதும் ரசித்து ரசித்து ருசித்து பாடினோமானால் அதனுடைய தெய்வீக தன்மையே வேறு. அதனால தேடி தேடி படியுங்கள். அடுத்தபடியாக நம்முடைய ஊர்மிளா மேடம் அவர்கள் வருகிறார்கள். நிகழ்ச்சியினுடைய இறுதி நிலைக்கு அழைத்துச் செல்கிறோம்.